மிகவும் வசதியான முதியோர் இல்லம் அது கணவன் மனைவிக்கு என்றே தனித்தனியான அறைகள் கட்டில் சோபா என்ற எல்லா வசதிகளும் இருந்தது அறைக்கே வந்து உணவு பரிமாறும் வசதியும் உண்டு பின்னே ஒருத்தருக்கு ஆறு லட்சம் ரூபாய் என்று இரண்டு பேருக்கு பனிரெண்டு லட்சம் ரூபாய் டெபாசிட்டும் அறைக்கே உணவு வரும் வகையில் ஏற்பாடு செய்து அதற்காக மாதம் ஆறாயிரம் என்று பனிரெண்டாயிரம் ரூபாயும் மகன் பணம் இந்த கட்டியல்ல சேர்த்து விட்டு இருக்கிறான் கை நிறைய காது நிறைய கம்பலும் கை நிறைய தங்கள் வளையலும் கழுத்தில் நாலு சங்கிலியும் இடுப்பில் பட்டு என்று இருக்கும் தன் ஷியாமலா ஏன் அழுது கொண்டே இருக்கிறாள் என்று புரியாமல் சதாசிவம் அவளையே வெறுமையாய் பார்த்து கொண்டிருந்தார் பரிமாறிய உணவை கூட சாப்பிடாமல் உனக்கு என்ன குறை வந்துவிட்டது என்று அவளை பார்த்தும் கேட்டார் சற்றென்று அழுது கொண்டே அவளை அவரை நிமிர்ந்து ஷியாமலா ஏன் அலறேன்னு நினைக்கீங்களா கட்டி இருக்கான் கிரேவேசமும் பண்ணனா நாமும் தானே கூட இருந்தோம் இவ்வளவு பெரிய வீட்ல உங்களுக்கு தங்க இடம் கிடையாது என்கிற மாதிரி இங்க கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டானே என்னங்க பையன் இவன் இவன் இந்த நிலைமைக்கு வர எவ்வளவு நாம கஷ்டப்பட்டு இருப்போம் என்றான் சதாசிவம் நிதானமாக நம்ம பையனை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணுங்கிறது தானே நம்ம எண்ணம் அதுக்காக தானே நம்ம பாடுபட்டோம் என் சம்பாத்தியமே நிறைய வந்தும் நான் சொல்ல சொல்ல கேட்காம நீயும் வேலைக்கு போய் சம்பாதிச்ச பையனுக்காக அவன் கணக்கு பார்க்காம செலவழிச்ச ஆனா இப்போ பெத்தவங்களா அவங்க கிட்ட இதெல்லாம் சொல்லி சண்டையா போட முடியும் அப்படியே அவனை திட்டினாலும் அவனுக்காக நாம உழைச்சது எல்லாம் வீணா போயிடாதா அப்படியும் அவன் என்ன நம்ம அனாதை இல்லத்திலேயே கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்காங்க நல்ல வசதியான முதியோர் இல்லத்துல தானே நம்மளை விட்டுருக்கான் சும்மா அழுதுட்டு இருக்காம சாப்பிடு என்றார் சதாசிவம் என்னதான் நீங்க சமாதானம் சொன்னாலும் எனக்கு மனசு கேட்கலங்க எப்படியெல்லாம் வளர்த்த எப்படியெல்லாம் சௌரியம் பண்ணி கொடுத்த மீண்டும் புலம்ப ஆரம்பித்தான் சரி சரி நீ இப்படி சொல்ற அவன் என்ன நினைக்கிறான்னு தெரியலையே என்றார் சதாசிவம் மறுநாள் சாயங்காலம் பையன் ரகு வந்தான் வந்தவன் அப்பாவிடம் ஒரு போன் நம்பரை கொடுத்தான் அப்பா இது டிரைவரோட நம்பர் அம்மாவும் நீங்களும் எங்காவது கோயில் ஹாஸ்பிட்டல் என்று போகணும்னா போன் பண்ணி கார்ல சௌகரியமாக போயிட்டு வாங்க டிரைவருக்கெல்லாம் பணம் ஒன்று கொடுக்க வேண்டாம் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்றார் அதுவரை சும்மா சும்மா இருந்த சியாமலா சொல்லென்று கத்த ஆரம்பித்தாள் ஏண்டா என்ன நினைச்சுகிட்டே இருக்க பெரிய யுவனாட்டனி பணம் கொடுக்கறானா பணம் நாங்க பாக்காத பணமா என்று பேசிக்கொண்டே போனவளை ரகு தடுத்து நிறுத்தினான் ஸ்டாப் ஸ்டாப் அம்மா நான் சொல்றதை கொஞ்சம் கேளு என்றான் என்னடா பெருசா சொல்ல போற என்றவளை கை மறித்து பொறுமை பொறுமை என்று சொல்லி சிரித்தான் பிறகு நிதானமாக உன் மனதை தொட்டுச் சொல்லு உன்னை வசதி இல்லாத அநாதை இல்ல திரையா கொண்டு வந்து நான் விட்டுருக்கேன் இங்க நீ எந்த பொறுப்பும் இல்லாம நிம்மதியா இருக்கலாம் கூப்பிட்ட குரலுக்கு ஆள் இருங்கிற மாதிரி வசதியான புதியோர் இல்லம் இது உன்ன மாதிரியே கணக்கு பார்க்காம செலவு செய்யறமா அப்புறம் ஏன் உனக்கு கோபம் வருது என்றான் அதற்கு நீ சரியான படிச்ச முட்டாள்தான் பணமாடா பெருசு வயசான காலத்துல ஆபீஸ்ல இருந்து வந்து பக்கத்துல உட்கார்ந்து அம்மா சாப்பிட்டியான்னு கேக்குற அந்த வார்த்தை எனக்கு கிடைக்கலையடா என்றான் வா வலிக்கு என்ற ரகு இதே கதைதானே எனக்கும் நடந்துச்சு பணத்தாலே எல்லா சௌகரியமும் பண்ணி கொடுத்த ஆனா ஆசையா ஒரு நாளாவது ஒரு வாய் சாதம் ஊனி ஊட்டி விட்டிருப்பியா தலைவாரி ட்ரெஸ் போட்டு விட்டு இருப்பியா ஒவ்வொரு வேலையும் நான் செய்யும் போது எனக்கு அமுதாய முகம்தான் கண்ணுக்கு தெரியுது உன்முகம் இல்லையம்மா என்றவன் ஷியாமலாவின் மடியில் தலை வைத்து அளவும் ஆரம்பித்தான் ஷியாமலாவுக்கு சதாசிவம் என் சம்பளமே போதும் நமக்கு ஒரு பையன் அவனுக்கு பாசத்தை ஊட்டி கவனித்து வளர்த்தாலே போதும் என்று எவ்வளவோ சொல்லியும் தனியாக பணம் வேணும் என் குழந்தைக்கு நான் செலவு செய்யணும் என்று சொல்லி வீம்பு பிடித்துக்கொண்டு கொண்டு வேலைக்கு போனதுதான் தற்போது கண் முன்னால் வந்தது ரகு அப்பொழுது அம்மாவாகிய நீ எனக்கு வசதிகள் செய்து தருவதாக நினைத்து பாசத்தை கொடுக்க மறந்துட்ட அந்த தப்ப நானும் செய்ய விரும்பல இதே நான் உங்களுக்கும் செய்யவும் மாட்டேன் என் குழந்தைகளையும் பாசத்திற்காக இயங்க விட மாட்டேன் அதனாலதான் நன்றாக படிச்சும் வேலைக்கு போகாத யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் என் வேலைகளையும் என் குழந்தைகளையும் பாசத்துடன் நல்லா பாத்துக்கிறேன் நினைச்சு பாரு சொல்ல சொல்ல கேட்காம வேலைக்கு போனியம்மா அப்போ நான் தவிச்சது உனக்கு சொன்னா புரியாது நான் இப்படி ஒரு காரியத்தை தான் நான் செஞ்சேன் சரி சரி கிளம்புங்க யமுனா எல்லோருக்குமே சமைச்சு வச்சுக்கிட்டு காத்திருப்பா கூடவே உன் பேர குழந்தைகளும் தான் என்றான் போகிற வழியில யமுனாவோட அம்மா அப்பாவையும் அழைச்சுக்கிட்டு போகலாம் என்றான் வீட்டிற்கு பிறந்தமே கீழே இருக்கிற இரண்டு பெட்ரூம்ல ஒண்ணு உங்களுக்கு மற்றொன்று யமுனாவோட அம்மா அப்பாவுக்கு மாடியில இருக்கிற மூணு பெட்ரூம்ல எங்களுக்கு ஒன்னு இரண்டாவது குழந்தைகளுடது மூன்றாவது விருந்தினர்கள் யாரா வந்தானா அங்கு தங்குவாங்க என்றான் பணம் பணம் என்று அழைந்த தன் தாய் ஷாமலாவுக்கு முதியோர் இல்லத்தில் வைத்து தக்க பாடத்தை புகட்டி விட்டான் மகனான ரகு அங்கிருந்து கிளம்பும் போது ஷாமலா சொன்ன வார்த்தைகள் இதுதான் இத்தனை நாளாக நான் உனக்கு கொடுக்காத பாசத்தை இப்போ வட்டியோடு ஒருத்தர் பாக்கி இல்லாம கொடுக்க போறேன் என்றார் இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துகள் என்ன அப்படிங்கறது கீழே இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் மேலும் இது போன்ற பல வீடியோகளை பார்க்கணும் அப்படின்னு மறக்காம இந்த சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க